அப்பா.
ஏ வாப்பா வாப்பா வாப்பா, என்னப்பா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? ஆ
அப்பா காசு கொடுப்பா.
எதுக்குப்பா?
வேணும்.
என்னப்பா வியாபாரம் இல்லாத நேரத்தில் நீ வேற காசு கொடு. இந்தாப்பா, போயிட்டு சீக்கிரம் வந்துருப்பா. ஆமாம் போ. எவ்வளவோ செலவு பண்ணுறோம், நம்ம பயலுக்கு ஒரு பேக் வாங்க முடியல. ராவுத்தர் கடையில் போய் கேட்டு பார்ப்போம். ராவுத்தரே, என்ன பண்ணுறிய? என் மகனுக்கு ஒரு பள்ளிக்கூடத்து பேக் எடுத்து கொடுங்க.
வேக்கா அந்த எடுத்துறேன்.
இது எவ்வளோ ராவுத்தரே?
ஐயா இது முந்நூறு, இது நானூறு.
ஐயா இதை விட விலை கொண்டு இருக்காங்கய்யா.
அறநூறுல இருக்குது பார்க்குறியா?
அறநூறா? அறநூறு எடுங்க பார்ப்போம்.
இந்தாயா இது அறநூறுவா பாரு.
இதுதான் அறநூறா? அறநூறுவாய்க்கு இதில் என்னையா இருக்குது? விலையை பார்த்து சொல்லுங்க ராவுத்தரே. அறநூறுவா சொல்லுவீங்க. இன்றைக்கி விற்றதே அறநூறு தான், வேறு எழுநூறுவா தான் கையில் இருக்குது. இந்தாங்கய்யா ஐநூறுரூவா போட்டுக்குங்கய்யா.
ஐநூறுலாம் போட முடியாதுயா, நூறுரூவா குடியா.
போடுங்கய்யா, அவ்வளோதான் இருக்கு என்கிட்ட, போடுங்கய்யா.
கொண்டாயா நூறுரூவாவா?
என்னய்யா இப்படி வழக்கடிக்கிறியா? இந்தாயா நூறுரூவா.
கஞ்சிக்கே வழி இல்லைடா பூக்கடைக்காரனுக்கு. அறநூறுவாய்க்கு மகனுக்கு பேக்கு வாங்கி கொடுக்குறேன்டா. இந்த கொடுமை நான் எங்கடா சொல்கிறது?
என்ன மாப்பிள்ள, வேலை எப்படி போகுது?
என்ன மச்சான், ஏதோ போய்கிட்டு இருக்கு மச்சான்.
நல்லா புடுங்குது. எங்க உன் மகன் எங்க என்ன பண்றியன்?
மயன் போனேன், வீட்டுக்கு போயிருக்கேன்.
என்ன பண்றேன்? வீட்டுக்கு தள்ளினேன். அடே, என் கூட நான் கொஞ்சம் எவ்வளோ சரக்கு அடிச்சுக்கிட்டேன்.
என்னையா சொல்ற? இன்னும் இந்த ஆள் வந்து இப்படி சொல்லிட்டு போகிறான். இவனும் ஐம்பது ரூபாய் வாங்கிட்டு போனான், போய் ஒரு மணி நேரம் வச்சு. எப்பயுமே நைட்டு வீட்டுக்கு லேட்டாக வேற வரேன்.
ஐயோ முருகா, அந்த நொண்டிக்கால வச்சுக்கிட்டு இந்த பையலை ஊர் ஊரான்னு தேடி அலைஞ்சிட்டேனே. ஏ, டேய் ஐயோ பாவி, இங்கே என்னடா பண்ணுற நீ? ஐயோ முருகா. ஆண்டவா முருகா, நானே இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அவன் படித்து முன்னேறுவான்னு பார்த்தா இப்படி திருறானே. ஆண்டவா, நான் என்ன செய்வேன்? நம்ம அப்பா அம்மா நம்மளை படிக்க வைக்கிறது நம்ம படித்து சம்பாத்தியம் பண்ணி கோடி கோடியாக அவங்களுக்கு கொடுப்போம்னு இல்லைங்க. அவங்க பட்ட கஷ்டத்தை நம்மளும் படக்கூடாதுன்னு தான். அது புரிஞ்சுக்காம நம்ம தேவையில்லாத போதைப் பொருட்களுக்கெல்லாம் அடிமையாகி நம்ம வாழ்க்கையை நம்மளே சீரழிச்சக்கூடாது.
படிச்ச மட்டும்தான் கிடைக்கும் சோறு, படிப்பு இல்லைனா சொல்லு தமிழ, கீழ தமிழ, ரேப் தமிழ, கருப்பு தமிழ, நெருப்பு தமிழ, இரும்பு தமிழ, உள்ள தமிழ, வெளிய தமிழ, ரத்த தமிழ, நாடு தமிழ, தமிழ தமிழ, படிச்சு தமிழ, கிறுக்கு தமிழ, நல்ல தமிழ, கெட்ட தமிழ.